நீங்கள் வந்து இப்போ குளிருதில்ல, மார்கழி மாதம் வந்துருச்சு, பயங்கரமாக குளிருதில்ல. ஏன் குளிருது தெரியுமா? நம்ம லட்சியவாதியாக இருந்தால் தான் குளிராது உங்களுக்கு. ரொம்ப குளிருது, நடுங்குறாங்க அப்படின்னா லட்சியவாதியாக இருக்கணும். காலையில் எழுந்துக்கிறதுக்கே சிரமமாக இருக்குது, லேட்டாக தான் எழுந்திருக்கிறாங்க, வெயில் வந்த பிறகு தான் எழுந்திருக்கிறாங்க அப்படின்னா என்னது, அவங்க லட்சியவாதியாக இருக்கணும். அப்போ இந்த குளிரை எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் போத்திக்கிட்டால் மட்டும் போதாது, என்ன போத்திக்கிட்டால் மட்டும் போகாது. நீங்கள் லட்சியவாதியாக இருந்தீங்கன்னா அந்த குளிரெலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு லட்சியவாதியாக இருக்கும்போது நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணணும். அப்போ தான் உங்கள் லட்சியத்தை அடைய முடியும். உடற்பயிற்சிங்கிறது ஒரு வலி. அதுவே லட்சியம் எதுவும் இல்லைன்னா நான் உடற்பயிற்சி பண்ண தேவையில்லை. அப்போ உடற்பயிற்சினால் பெறுகிற அந்த வலி எனக்கு வரப்போகிறதில்லை. அதை பற்றி வலியை தாங்குகிற அந்த வலியை தாங்கினா தான் நீ லட்சியவாதியாக இருக்க முடியும். எதையா சாதிக்கணும் அப்படிங்கிற நினப்பு இருந்தால் தான், நினப்பு இருக்குதா, அதுக்காக நீ போறியா, அப்போ நீ உடற்பயிற்சி பண்ணி ஆகணும். உடற்பயிற்சிங்கிறது ஒரு வலி. அப்போ நீ ஒரு லட்சியவாதி எதையா சாதிக்கணும்னா வலிகளை எதிர்கொள்ளணும், நேர்மையாக இருக்கணும், உணவில் கட்டுப்பாடு, கண்ட உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா கண்ட உணவையும் சாப்பிட்டா சோம்பேறித்தனம் வரும். நல்ல உணவுகளை சாப்பிட்டா தான் உன்னால் உழைக்க முடியும். அப்போ அது ஒரு வலி, நேர்மையாக வேறு இருக்கணும். நீ இந்த உணவெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கும்போது உனக்கு, அதாவது இப்போ பரோட்டா சாப்பிடக்கூடாது, டீ சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு கோபம் வருதா, ஒரு வலி வருதா, ஒரு ஆசை அடக்குறோம், ஒரு வலி, அது ஒரு வலி. அது மாதிரி நேர்மையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறதும் ஒரு வலி. ஒரு லட்சியவாதி எதையா சாதிக்கணும்னு நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் தான் உன்னால் சாதிக்க முடியும். நீ நேர்மையாக இல்லாமல் பண விஷயத்தில் நிறைய பேரை ஏமாத்துற அப்படின்னா உனக்கு ஆபத்து, அவன் உன்னால் சாதிக்கவே முடியாது. சாதிக்கிறதுக்குள்ளே உன்னை வந்து ஏதாவது பண்ணிவிடுவாங்க, ஜெயிலுக்கு போயிடுவ, நீ சிறையில் தான் உட்காந்துருப்ப. சாதிக்கிறவங்க பொறுப்பாக இருக்கணும். அப்போ நீ நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தால் தான் பாதுகாப்பாக உனது சாதனையை நீ நிகழ்த்த முடியும். இப்போ நேர்மையாக இருக்கிறது ஒரு வலி. நேர்மையாக இல்லைன்னா அவங்களுக்கு அந்த வலி என்பது அவர்களுக்கு அந்த வலியை பார்த்து பயப்படுறவங்க சாதிக்க மாட்டாங்க. இப்போ சாதிக்கணும்னா ஒரு வலியை, பல வலிகளை எதிர்கொண்டால்தான், பல வலிகளை அனுபவிக்கணும். அதை எதிர்கொண்டால் தான் உன்னால் சாதிக்க முடியும். கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைப்பு என்பது ஒரு வலி. இப்படி பல வலிகளை அனுபவிக்கிறவங்களால தான் சாதிக்க முடியும். அப்படி பல வலிகளை அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த குளிருங்கிறது ஒன்றும் பெருசாக தெரியும். ஏன்னா குளிரும் ஒரு வலி தான், வலி தான், வலி வேறு வலி வேறு. குளிருங்கிறது ஒரு வலி தான். அப்போ நீ வந்து எந்த சாதனை, நான் எதையுமே சாதிக்க போகிறதில்ல, எனக்கு லட்சியமே இல்லை அப்படின்னா எந்த வலியுமே உனக்கு இல்லை. நீ நேர்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உணவு உடற்பயிற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உணவில் கட்டுப்பாடு தேவையில்லை, கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன்னா அப்போ எந்த வலியுமே உனக்கு இல்லை. வலியை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. வலியை பார்த்து நீ பயப்பட தேவையில்ல. அப்படி தான் இருக்கும். அப்போ வந்து கடைசியில் பார்த்தா குளிரை பார்த்து நீ பயப்பட ஆரம்பிச்சிருவ. அதனால் குளிருங்கிறது ஒரு வலி அப்படின்னா அப்போ அந்த குளிரை தாங்குகிற திறன் உனக்கு போர்வை மட்டும் தந்துடாது. நீ வந்து ஒரு சாதிக்கிற ஒருவராக இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்போ நீ துணிஞ்சு உடற்பயிற்சி பண்ணணும், நேர்மையாக இருக்கணும், கடினமாக உழைக்கணும். இங்கேயே நிறைய வலிகளை எதிர்கொள்கிற, உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும், இங்கேயே ஏகப்பட்ட வலிகள், இதெல்லாமே வலிகள் தான். இந்த வலியை அனுபவிக்கும் போது இந்த குளிர் உனக்கு பெருசாக தெரியாது.
குளிர் வந்து உனக்கு ரொம்ப பெருசாகவே தெரியாது. அதனால் இந்த கடும் குளிரை எதிர்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வந்து ஒரு சாதிக்கிறவராக இருக்கணும், ஒரு லட்சியவாதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த கடும் குளிர்லாம் உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். இப்போ நான் இன்றைக்கி வந்து காலையில் வந்து 4 மணிக்கு எந்திக்கிறேன். இன்னும் 3 மணிக்கு கூட எழுந்திருக்கணும். எனக்கு இன்னும் குற்ற உணர்வாக இருக்குது, ஏன் 3 மணிக்கு எழுந்திருக்க முடியல, 2:30க்கே எழுந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய இந்த வேலைகள் ரெக்கார்டிங் பண்ணுறதெல்லாம் காலையிலே முடிச்சிடணும், இரவு சீக்கிரமாக தூங்கிடணும், ஒரு 8 மணிக்கு தூங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது நான் எந்திரிச்சு என்ன பண்ணுறேன், நான் குளிக்கிறேன். குளிச்சுட்டு தான் எல்லாத்தையும் பண்ணுவேன் நான். அப்போ காலையிலே குளிக்கிறேன். எனக்கு அந்த பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன், வெந்நீரில் குளிக்க மாட்டேன். அப்போ எனக்கு இதுவே நான் 2-3 நாள் என்ன சில டைமில் நான் வந்து எந்த வித ஒரு லட்சியமே இல்லாமல் இருப்பேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது கூட 2-3 நாள் நான் வந்து சும்மா எல்லோரும் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கும்போது பார்த்தா அன்றைக்கி ரொம்ப குளிரும். அப்போ அந்த வித்தியாசத்தில் தான் நான் கண்டுபிடிக்கிறேன். என்கிட்ட தான் அந்த நான் வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தா எனக்கு குளிரவே மாட்டேங்குது. இன்றைக்கி 4 மணிக்கு தான் குளிக்கிறேன், எனக்கு குளிரவே மாட்டேங்குது. இதுவரை மார்கழி மாதம், மார்கழி மாதத்தில் எனக்கு குளிரே தெரிய மாட்டேங்குது. நான் பாட்டுக்கு நல்லா குளிக்கிறேன், உடற்பயிற்சி எல்லாம் செஞ்சுட்டு நான் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். குளிரை பற்றி எனக்கு பயமே இல்லை. அதுவே எனக்கு எந்த லட்சியமும் இல்லாமல் நான் ஒரு சோம்பேறியாக டிவி பார்த்துட்டு மொபைல் ஃபோன் பார்த்துட்டு சோம்பேறியாக இருக்கும்போது எனக்கு காலையில் எழுந்திருக்கிறதுக்கே பயமாக இருக்குது, நடுங்குறேன், பயந்தாங்குழித்தனம். எந்த லட்சியமே இல்லைன்னா ஒருத்தன் பயந்துருவாங்க, கோழையாக மாறிடுவாங்க, குளிரை பார்த்து நடுங்குவாங்க, பச்சை தண்ணியை குடித்தா சளி பிடிச்சிருமோன்னு நினைப்பாங்க, மழையை பார்த்தா பயப்படுவாங்க, இயற்கையை பார்த்து பயப்படுவாங்க. அதனால் நீங்கள் தைரியமான ஆள்னா எது தெரியுமா? யார் தைரியமானவங்க? இந்த கடும் குளிரை எதிர்கொள்ளணும், இந்த இயற்கையை எதிர்கொள்ளணும், மழையில் போய் குளிக்கணும், அதான் தைரியம். அதுதான் உண்மையான தைரியம், இயற்கையான தைரியம் அதுதான். அப்போ எதிர்காலத்தில் இயற்கை இயந்திர அறிவியல், இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழக்க போகுது. 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அந்த வாழ்க்கையில் எந்த தொழிற்சாலையும் கிடையாது, மின்சாரம் கிடையாது, பள்ளிக்கூடம் கல்லூரி எதுவுமே கிடையாது, அறிவியல் தொழில்நுட்பம் எதுவுமே கிடையாது. அப்போ உங்களுக்கு போர்வை கிடைக்காது. இன்றைக்கி நாம் எடுத்து வச்சு வாங்கி வச்சுருக்கிற போர்வை இன்னும் எத்தனை காலத்துக்கு வரும்? 2040க்கு அப்புறமும் நீங்கள் இன்றைக்கி வாங்குகிற போர்வை தான், போர்வை ட்ரெஸ்ஸு தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் 2040க்கு அப்புறம் இந்த ஆடை உற்பத்தி என்பது நின்று போய்விடும். அதன் பிறகு உங்களுக்கு போர்வை கிடைக்காது, கம்பளி போர்வை எதுவுமே கிடைக்காது. அப்போ நீங்களாக தான் இயற்கையிலிருந்து ஏதாவது ஒரு பொருளிலேருந்து இந்த குளிரை தாங்குவதற்கு நீங்களே தயாரிச்சுக்கணும். அது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு நினச்சிக்கோங்க. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனிதர்களுக்கு போர்வை கிடையாது, குடிசையில் தான் இருப்பாங்க. எப்படி குளிரும்னு நினச்சி பாருங்க. மார்கழி மாதம்லாம் எப்படி குளிரும்? மார்கழி மாதம் குளிர்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு, ஐரோப்பாவில் வாழ்கிறவங்களுக்கு வெயில் காலம் மாதிரி. நமக்கு தான் இது குளிர்காலம், அவங்களுக்கு இது வெயில் காலம். அவங்களோட வெயில் காலம் இதை விட இன்னும் குளிரும். அப்போ அவங்கெல்லாம் வந்து 2040க்கு அப்புறம் எப்படி வாழ போகிறாங்க? அப்போ அவங்க அந்த குளிரை தாங்கணும்னா லட்சியவாதியாக இருக்க வேண்டும். 2040க்கு அப்புறம் இன்றைக்கி தான் லட்சியவாதியாக இருப்போம், இயந்திர அறிவியல் உள்ளது தான் நான் வந்து எதையாவது சாதிக்கணும்னு நினைப்பேன். 2040க்கு அப்புறம் குடிசையில் தானே வாழ போகிறோம், அங்கே எதுக்கு நமக்கு லட்சியம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அங்கே தான் லட்சியமே தேவை. அங்கே லட்சியம் இல்லாமல் வாழ முடியாது. 2040க்கு அப்புறம் உனக்கு லட்சியம் இல்லாமல் வாழ முடியாது. எதையாவது சாதிக்கணும்னு நினைக்காம நீ வாழ முடியாது.
அப்படி வாழணும்னு நினச்சா உன்னோட குளிரை தாங்க முடியாது. கடும் குளிர் உன்னை சாகடித்து விடும். ஏன்னா அப்போ போர்வை கிடையாது, காங்கிரீட் கட்டடம் கிடையாது, ஹீட்டர் கிடையாது, வெந்நீருக்கெலாம் உனக்கு வந்து போட்டுக்க முடியாது, மின்சாரம் கிடையாது. அப்படிங்கும்போது 2040க்கு அப்புறம் தான் நாம் உண்மையான சாதிக்கிற நோக்கத்தோடு இருக்க வேண்டும். எதையாவது லட்சியவாதியாக இருக்க வேண்டும். 2040 அப்புறம் தான் பள்ளிக்கூடம் கிடையாது, தொழிற்சாலம் கிடையாது. அப்போ நம்ம என்ன லட்சியத்தோடு இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாழ வேண்டும் என்கிற லட்சியத்தோடு இருக்கணும். வாழ வேண்டும் என்கிற லட்சியம் இருந்தால் தான் வாழவே முடியும் 2040க்கு அப்புறம். ஏன்னா அது குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை, போர்வை இல்லாத வாழ்க்கை, ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை. நாமளே தான் நம்ம ட்ரெஸ்ஸை தயாரிச்சுக்கணும். நாமளே தான் நமக்கு குளிரிலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு பாதுகாப்பான குடிசை, வெளிக்காற்று உள்ளே வராத மாதிரி அடக்கமான ஒரு குடிசை. ஒரு கடும் பயங்கர மழை பெய்யும், நைட்டு ஃபுல்லாக புயல் அடிக்கும். அந்த வாழ்க்கையை எதிர்கொள்கிறதுக்கு நீ பயப்படக்கூடாது. 2040க்கு அப்புறம் நம்ம குடிசையில் தான் வாழ போகிறோம். இன்றைக்கி இருக்க கட்டடத்தெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம சமவெளியை நோக்கி ஓடுவோம். உணவு உற்பத்தி செய்வதற்காக விவசாய நிலத்தை நோக்கி ஓட போகிறோம். அப்போ அங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? குளிரை தாங்கிறதுக்கு, மழையை தாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட மனசில் தைரியம் வேணும். அங்கே குடிசையில் தான் வாழ போகிறீங்க. நைட்டு ஃபுல்லாக பயங்கர காற்று, ஒரே இருட்டாக இருக்குது, புயல் காற்று, மழை அடிக்குது. அப்போது வீடெல்லாம் வெள்ளம். அந்த நேரத்தெல்லாம் சமாளிக்கணும். கடுமையாக குளிரும், வெள்ளம் வேறு பயங்கரமாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒரே தைரியம் மன தைரியம் தான். மன தைரியத்தை வச்சு தான் நீங்கள் அங்கே வாழ போகிறீங்க. அப்போ நீங்கள் லட்சியவாதியாக இருக்க வேண்டும். என்ன லட்சியம்? 2040 இந்த உலகம் முழுக்க எல்லாத்துக்கும் ஒரே லட்சியம்தான். என்னது? வாழ வேண்டும். வாழ வேண்டும் என்கிற லட்சியம் இருந்தால் தான் வாழவே முடியும். மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அது அப்படி இருந்தால் தான் நீ ஆரோக்கியமாகவே வாழ முடியும். இன்றைக்கி நம்ம வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் டாக்டர் ஆகிறேன், இன்ஜினியர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னென்னா, இன்றைக்கி குளிர்லேருந்து உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு போர்வை இருக்குது, குளிரை பற்றின கவலையே இல்லை உனக்கு. வெயிலேருந்து வெயிலை பற்றின கவலையே இல்லை, ஏசி இருக்குது. இயற்கையை பற்றி உனக்கு கவலையே இல்லை. மழையிலேருந்து உனக்கு கவலையே இல்லை, காங்கிரீட் கட்டடம் இருக்குது, கவலையே இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, 10 நாள் புயல் அடிக்கட்டும் கண்டினியூஸாக, உன் வீடு பாதுகாப்பாக இருக்குது, உன்கிட்ட இன்வெர்ட்டர் இருக்குது, மின்சாரம் தானாக வந்துட்டு இருக்கு, நீ உள்ளே உட்காந்து கூலாக உட்காந்து டிவி பார்க்கலாம், எந்த கவலையும் இல்லை. 2040 அப்புறம் எல்லோரும் குடிசையில் தான் வாழ போகிறாங்க. குடிசையில் வாழும்போது இயற்கை உன்னை ரொம்ப பாதிக்கும். கடும் குளிர் உன்னை வாட்டி வதைக்கும். குளிரை பற்றி கவலைப்படாமல் உன்னால் இருக்க முடியாது. மழையை பற்றி கவலைப்படாமல் உன்னால் இருக்க முடியாது. கடும் வெள்ளத்தை பற்றிய கவலை இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது. அது எல்லாம் நேரடியாக நீ அதோடு மோதப் போகிறாய். நேரடியாக இயற்கையோடு நீ சண்டை போட வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் வாழ முடியும். என்னால் முடியாது, இந்த குளிரை தாங்க முடியாதுன்னா செத்து போயிடுவ. நீ மோதலைன்னா 2040 அப்புறம் இயற்கையோடு நீ மோதலைன்னா நீ செத்து போயிடுவ. அது உன்னை சாகடித்து விடும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், இந்த இயற்கை கொஞ்சம் மென்மையானது. அதுவே வந்து வட இந்தியாவுக்கு போய் பாருங்கள், கடும் குளிர் நிலவும். அதுவே ஐரோப்பாவுக்கு போய் பாருங்கள், கடுமையான குளிர், பனி பிரதேசங்கள். அங்கெல்லாம் பயங்கரமாக சண்டை போடணும், போர்க்குணம் இருக்கணும்.
அப்போ தான் அந்த இயற்கையோட சண்டை போட்டால் தான் நீ அங்கே வாழ முடியும். அதனால் அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுங்க. 2040க்கு அப்புறம் இந்த உலகம் செயலிழக்க போகுது. ரஷ்யாவிலலாம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க கடுமையான பனி பிரதேசங்கள், அங்கெல்லாம் வாழவே முடியாது. அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடுங்க. ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுங்க, ஆப்பிரிக்காவுக்கு போயிடுங்க. இன்னும் மனிதர்கள் வாழ்வதற்கு ஏராளமான நிலப்பரப்பு இருக்கும்போது நீ ஏன் அந்த பனி பிரதேசத்தில் வாழ்கிற? பாலைவனத்தில் எதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்க? 2040க்கு அப்புறம் பாலைவனத்தில் வாழ முடியாது. அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு வந்துடுங்க, இந்தியாவுக்கு வேணால் வந்துடுங்க. இந்தியாவுக்கு வாங்க, வரக்கூடியவங்க இந்தியாவிலே நிறைய மக்கள் தொகை இருக்குது. அதனால் இந்தியாவில் இருக்கிறவங்கள வேணால் விருப்பப்பட்டவங்க அமெரிக்காவுக்கு போங்க. அமெரிக்காவில் ஏகப்பட்ட இடம் கிடக்குது, வாழ தகுதியான இடங்களுக்கு போங்க. ஏன்னா நம்ம இயற்கையோடு சண்டை போட போகிறோம். சண்டை போட்டாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த இயற்கையோட நீ மோதாத. உன்னை விட வலிமையானவர் இவர்கிட்ட நம்ம சண்டை போட்டாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னா அவர்கிட்ட நீ மோதாத. அப்படி மோதுற புத்திசாலித்தனம் கிடையாது. அப்படின்னா நீ பாலைவனத்தில் வாழ்கிறதுங்கிறது பாலைவனத்தோட சண்டை போடுற மாதிரி. பாலைவனத்தோட என்னெல்லாம் சண்டை போட முடியாது எதிர்காலத்தில். எதிர்காலத்தில் வேறு மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள், கடினமாக உழைக்க மாட்டாங்க, ரொம்ப மென்மையானவர்களாக இருப்பாங்க. அவங்களால ஒரு பாலைவனத்தோடு சண்டை போட முடியாது, ஒரு பாலைவன சூழலோடு சண்டை போட முடியாது, ஒரு பனி பிரதேச சூழலோடு சண்டை போட முடியாது. அந்த சைபீரிய பனி பிரதேசத்தில் வாழ முடியாது. அங்கெல்லாம் சண்டை போட்டால் தான் வாழணும். அந்த இயற்கையோட சண்டை போடணும். இன்றைக்கி ஒன்றை கம்பளி போர்வை எல்லாம் இருக்குது, நல்ல நெருப்பை உருவாக்க முடியும், தீப்பெட்டி இருக்குது. மாமிசத்தை சாப்பிட்ற எதிர்காலத்தில் மாமிசமே சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிட்டா உன்ட மனிதத்தன்மையே இருக்காது. ஒரு மனிதராக நீ வாழ முடியாது. மனிதராக வாழாமல் எதுக்கு அந்த படி ஒரு வாழ்க்கை? அதனால் எங்கே மனிதராக வாழ முடியுமோ அங்கே போ. நீ முதல்ல ஆஸ்திரேலியாவுக்கு போ, ஆப்பிரிக்காவுக்கு போ, வாழ்வதற்கு தகுதியான இடம் நிறைய இருக்குது. ஆப்பிரிக்காவுக்கு போ, அல்லது அமெரிக்காவுக்கு போ. அமெரிக்காவில் ஏகப்பட்ட இடம் கிடக்குது, கொஞ்சம் தான் பாப்புலேஷன், ஏகப்பட்ட இடம் கிடக்குது. சீனாவுக்கு கூட போகலாம். ரஷ்யாவெலாம் வந்து காலி பண்ண வேண்டிய இடம், அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிவிடுங்க. அதனால் நான் சொல்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதனால் மிக முக்கியமான விஷயம். அதனால் தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கேன்.